ஒழுங்கு மரியாதையாக வாருங்கள். நீங்கள் எல்லாம் யார்?
ஏய், எங்களை யார் என்று நீ யார்? நீ எதற்கிறார்?
வாழே.
ஏய், நாங்கள் யாரு தெரியுமா?
ம். ஆ.
வீராதி வீரர், சூராதி சூரர், சோத்து வட்டி பேர.
வாயா. ஏய். ஒருபுறமாக இரு. நாங்கள் யார் தெரியுமா?
யாரு?
சப்த சாகர தீவை ஆளக்கூடிய சுந்திரன், அவருடைய தம்பி உமா சுந்திரன். ஆமா, நீங்கள் எல்லாம் யார்? எதற்காக இந்த கானகம் வந்திருக்கிறீர்கள்?
நாங்கள் யார் தெரியுமா? நாங்களும் தேவலோகத்தில் ஆட்டியப்பட பெற்ற ரப்பை உற்பத்தி நினைக்க திரோதம் சொல்லக்கூடிய நாட்டியம்.
என்ன என்ன என்ன?
தேங்காய் எண்ணெய், நல்ல எண்ணெய், ஓப்ப எண்ணெய்.
தேவலோக மங்கைகளா?
ஆமாங்க,
அழகிலே 32 லட்சணம் பொருந்திய மங்கைகளாக இருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள்.
ஆகையால் இவர்கள் மீது சாட்டை கொண்டு வேட்டையாடுவது கிடையாது.
ஆகையா சைலண்ட் கிடையாது.
ஆகையால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
மங்கையர் இது நாள் வரையும் கண்டது கிடையாது.
கிடையாது.
முதல் முறையாக இவர்களை கண்டுவிட்டேன், காதலாசை கொண்டு விட்டேன்.
கண்டுவிட்டோம். அடடே,
இவர்களை கண்டதும் எனக்கு காதலாசை வந்துவிட்டது.
வந்து விட்டது காதலாசை.
ஆமாடா, கட்டி அணைக்க வேண்டும், முத்தத்தை கொடுக்க வேண்டும், காதல் மழையில் நண்பன் நனைய வேண்டும்.
ஆமாங்க, நனைய வேண்டும்.
ஏதாவது ஒன்று சொல்லிக் கொடு.
ஐயா, உங்களை கட்டி அணைக்க வேண்டும், காதல் முத்தத்தை தர வேண்டும் என்றால் நீங்கள் கவிதையை சொல்ல வேண்டும்.
கவிதையா? கவிதை எனக்கு தெரியாது.
Silent silent silent.
டேய் டேய், கம்முனு இருங்கடா, நாங்க தாண்டா நீங்க பாருங்க.
ஏண்டா எத்தனை அர்த்தம் பண்ணிய? Silent silent. ஐயா, இவர்களை கட்டி அணைக்க வேண்டும், காதல் முத்தத்தை தர வேண்டும் என்றால் நம்ம கவிதை சொல்லணுங்க.
ஆமாடா, கவிதை ஏதாவது தெரிஞ்சது ஒன்று சொல்லு.
ஆமா, கவிதை தெரியாதா?
எனக்கு தெரியாது.
நான் சொல்ற மாதிரி நீங்க சொல்லுங்க. நான் எப்படி பண்ணணும் அதே மாதிரி பண்ணணும்.
அதே மாதிரி.
ஆமா. ஹாய்.
ஹாய்.
இவ்வளவுதானே?
ஆமா.
என்னடா திரும்பிக்கிறியா?
நான் ஆய் சொன்ன முன்னாடி காமிச்சது, நீ ஆய் சொன்ன பின்னாடி காமிச்சது, தட்டி எடுத்துன்னு போ.
வேற எதுனா சொல்லு.
நான் சொல்ற மாதிரி நீங்க சொல்லுங்க. நான் சொல்ற மாதிரி நீ சொன்னீங்கன்னா உங்களை கட்டி அணைப்பார்கள், காதல் முத்தத்தை தருவார்கள்.
அப்படியா?
ஆமா, நீ முத ஊது. இன்னும் ஒரு தடவை.
என்னடா
உங்களை கட்டி அணைக்க வேண்டும், காதல் முத்தத்தை தர வேண்டும் என்றால் முதல் நீ பல்ல விளக்கணும்.
என்றால் ஏதாவது ஒன்று சொல்லிக் கொடுறா.
நான் தட்டிக்குவா.
என்ன சொல்லிக் கொடு.
நான் சொல்ற மாதிரி சொல்லு. அடி பெண்ணு, உன் கண்ணழகு, கண்ணிலே வரும் ஊளை அதை விட அழகு.
அடே பெண்ணே, உன் கண்ணழகு, கண்ணிலே வரும் மூளை அழகு, உன் மூக்கழகு சளிய அதை விட அழகு, உன் வாய் அழகு
உன் மூக்கழகு, மூக்கிலே வரும் சளி அதை விட அழகு. உன் வாய் அழகு, வாயில வர நாத்தம் அம்மா அதை விட அழகு.
அதை விட அழகு, அழகு.
உன் சோத்தழகு, அதுல ஒட்டி கொண்டிருக்கும் பீ.
எதைத்தான் போய் கணக்கு பாப்பா. யார் யார் என்னென்ன வேலை செஞ்சீங்க? மடையா கவிதை சொல்றேன் நான். கவிதை ஏதாவது ஒரு பாட்டு பாடி கவிதை சொல்லி அவரை அரவணைக்கிறதா?
சரிங்க, கவிதை வேணாம். நீங்கள் அழகான பாடலை பாட வேண்டும்.
பாடலா?
உங்களை கட்டி அணைக்க வேண்டும், காதல் முத்தத்தை தர வேண்டும்.
நானா? டேய், நான் பாடல் பாடினால் ஓட்டோட்டமாக ஓடி வந்து கட்டி அணைத்து முத்தத்தை கொடுப்பார்.
அடடே, ஏ
பாடல் பாடுவதிலே சச்சின் டெண்டுல்கரை மிஞ்சிருண்டா.
பாட்டு பாடத்துல சச்சின் டெண்டுல்கர் அவர் அடிக்கிறவரு, பாடுறவர் அவர் கிடையாது.
யாரு? நான் பாடணும்னா எனக்கு 108க்கு 108 வேணும்.
கண்டிப்பா காலைல கன்ஃபார்ம்.
என்னது?
108. Y Y Y.
மடையா மேடை அளவு.
மேடையின் அளவு.
அளவு. சரி, நான் சரி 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 காமெடியாக கொண்டு போகணுன்றீங்க. சரி, இருந்தாலும் பரவாயில்லை. டேய், நான் பாடணும்னா இந்த கிச்சேரியில் சொல்லுவாங்க தெரியுமா?
ஐயா. ஆமா. கிச்சேரியா?
கச்சேரிடா.
கச்சேரியா?
இந்த இது.
ரெடி. 1 2 3.
என் வேலைக்கு தெரியா?
ரெடி.
டேய், இந்த பாடலை பாடினால் ஓட்டோட்டமாக ஓடி வந்து ஒருவர் பின் ஒருவராக கட்டி இணைத்து முத்தத்தை கொடுக்க போகிறார்கள்.
அடடே.
பாக்குறாயா? நான் சொல்றேன்.
ரெடி. 1 2 3.
அன்னத்தை பாத்திய அப்பத்தை கே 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 அப்போ கோ கோ அப்பாத்திக்கோ கூ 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 கே கே கே. அன்னத்தை பாத்தியே அப்பத்தை கே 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 அப்போ கூ கூ அப்பாத்திக்கோ.
ஒரு பொம்பளை முன்னாடி பாட்டு பாடு. ஒரு பொம்பளை முன்னாடி பாட்டு பாடுற. நாயா பாட்டு பாடுற?
என்ன பாட்டு?
பாரம்பரிய பாட்டு. அன்னத்தை பாட்டியா, அப்பாவை கேட்டியா, அம்மாவை.
அம்மா அம்மா என்ன பண்ண, என்ன பண்ண அம்மா? என்னடா டேய், பாட்டு பாடினாலும் அடிக்கிற, கவிதை சொன்னாலும் அடிக்கிற.
ஐயா, இந்த பாட்டு வேணாம், வேற பாட்டு பாடு.
வேற பாட்டு.
ஆமா.
டேய், 1976ஆம் ஆண்டு என் ஆசானுக்கு ஆசான் எல்லாம் எழுதி கொடுத்த பாட்டு.
ஆறாம் ஆண்டு. அடடே.
இந்த பாட்டை நிச்சயமாக பாடினால் இந்த கிராம மக்கள் மட்டும் கிடையாது, அழகாக வீற்றிருக்கும் 5 பெண்மணிகள் ஓடி வந்து கட்டி இணைத்த முத்தத்தை கொடுக்க போகிறார்கள்.
பாடினால் அடடே.
பார்க்கிறாயா?
அவங்க
ஒருவர் பின் ஒருவராக காந்தகம் போல் வரப்போகிறார்கள்.
காந்தகம் போல் வரப்போகிறார்கள்.
இந்த பாடல் அப்பேற்பட்ட பாடல்.
சரி.
சொல்லு.
ரெடி. 1 2 3.
யா கோலித வாலே ஜியோதா மரே ஜெலா யா கிகா முக்ககினோ குட்டியா ஜுமாகா ஒலி ஹோலே கோலித வாலே எங்க ராஜுமாஜி ஜாங் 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 ஏ கொக்கு சுட்டம் குறி வச்சுட்டோம் ஜாங் ஜாங். நாங்க எரிக்கற ஓரத்துல ஜாங் ஜாங். நாங்க எரும மாட்டு மேய்ச்சிருந்தோம் ஜாங் ஜாங். ஏ கோலித வாலே ஜியோதா மரே ஜெலா யா கிகா முக்ககினோ குட்டியா ஜுமாகா ஒலி ஹோலே கோலித வாலே எங்க ராஜுமாஜி ஜாங் ஜாங் ஜாங்.
பாட்டு பாடுனா பாரம்பரிய பாட்டு. என்னையா பாட்டு அது? அப்போ குச்சிட்டோ குருவி சுட்டோம்.
இந்த பாட்டு தாண்டா இன்ஸ்டாகிராம்ல திரும்ப
இன்ஸ்டாகிராம் இல்ல, இன்ஸ்டாகிராம் அது. இன்ஸ்டாகிராம்.
எப்ப மறந்துறாங்க?
நேற்று நைட்டு.
வா, ஒரு வேலை செஞ்சாலும் உருப்படியா செய்யணும், ஒரு தொழில் செஞ்சாலும் உருப்படியா செய்யணும்.
ஆமா. ஆமாங்க.
முதல்ல பிறருக்கு துன்பத்தை கொடுக்க கூடாது, பிறர் வைத்தியசில கொட்டிக்க கூடாது.
கொடுக்க கூடாது, கொட்டிக்க கூடாது.
15 பேருடைய குடும்பம், சில பேர் 12 பேர் வச்சு ஆடுவாங்க, சில பேர் 11 பேர் வச்சு ஆடுவாங்க.
ஆமா ஆமா
நம்முடைய கம்பெனில 20 பேர்.
ஆமா.
எத்தனை பேர்?
20 பேர்.
இந்த 20 பேரோட குடும்பம் ஒவ்வொரு இரவும் இந்த மாதிரி கத்துதுனாக்கா எந்த ஒரு இடையூறும் இல்லாம இருக்கணும்.
ஆமா. ஆமாங்க.
இது மட்டும் ஊர் கிடையாது, அதிகமான ஊர்களை சுற்றி திரிக்கிறோம்.
ஆமா. ஆமா.
நேற்று ஒரு ஊர் போனோம், எவ்வளவு அழகா இருக்கு சொல்லு.
ஆமா. அற்புதமான அமைதி.
குண்டு ஊசி கீழே போட்டா கூட அந்த சத்தம் நம்ம வெளியே கேட்கும்.
சத்தம் நம்ம கேட்கும்.
எங்க விக்கிரவாண்டி அருகாமையிலேயே ரெட்டி குப்பம்.
ரெட்டி குப்பம்.
எது ஒரு 4 பேர் தான் அகமாக முடிச்சு கட்டின்னு இருந்தாங்க.
ரெட்டி. ஆமா.
அந்த 4 பேரும் 11:30 மணிக்கு மேலே போயிட்டாங்க.
போயிட்டாங்க.
அதுக்கப்புறம் அழகாக முடிச்சு ரேணுகாம்பாள் சரித்திரத்தை நடத்தி முடிச்சுட்டு வந்தோம்.
ஆமாங்க.
ஆனால் ஒரு முறை பல முறை சொல்லி பார்த்துட்டோம்.
ஆமா.
கிட்டத்தட்ட ஒரு 4-5 பேர் கேட்கவும் மாட்டுறாங்க.
ஆமாங்க.
நகைச்சுவாக கொண்டு போகணும்னு சொல்கிறீங்க.
ஆமா.
வெறும் நாடகத்தை மட்டும் கொண்டு போனால் போர் அடிச்சிடும்.
ஆமா.
நகைச்சுவையாக கொண்டு போனால் தான் நாடகம் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஆகையால் எவ்வளோ தூரம் பொறுமை காக்குறீங்களோ அவ்வளோ தூரம் நாடகம் நல்லா இருக்கணும்னு முன்னாடியே சொல்லிட்டோம்.
ஆமாங்க.
நிறைய இடையூறுகள் கொடுக்குறீங்க.
ஆமா.
எது?
நிறைய இது மாதிரி தான்.
அதனால முதல்ல அடுத்தவங்களோட வைத்தறிச்சல் கொட்டி கூடாது.
ஆமா.
இது 20 பேரோட குடும்பம்.
குடும்பம்.
இந்த 20 பேரும் தம்பியும் இருக்கிறார்கள், தங்கையும் இருக்கிறார்கள், எல்லாம் இருக்கிறாங்க.
எல்லாம் இருக்கிறாங்க.
உன்ன சைலண்ட்.
Silent silent.
அம்மா கொஞ்சம் அமைதியா இருமா. நீங்க அமைதியாயிட்டாங்க, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. அதனால எந்த தொழில் செய்தாலும் சுத்தமா செய்யணும்.
சுத்தமா செய்யணும்.
ஆமா, நீ செய்தது ஒரு தொழில் தான், ஒரு குடும்பத்தை சார்ந்த தொழில்.
அடே. ஆமா. என்ன சொல்றீங்க?
எப்படி தெரியுமா செய்யணும்?
எப்படி?
ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் இந்த மேடம் மேல செஞ்சு காட்டணும்.
சரி.
அதன் பிறகு நீ செய்யும்.
ஆனா சரிங்க.
நான் இன்னொரு நாளைக்கு சொல்லி தர மாட்டேன்.
ஆ சரி.
எடு. முதலில் சாட்டையை கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
சாட்டியை கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஆமா, இப்பதான் சொன்ன இடையூறு.
அதாவது
இது மிகப்பெரிய இடையூறு.
சரி சரி. ஒரு காசு கொடுத்து போக போறாங்க. சரி.
நீங்க எல்லாம் யார்?
ஆமா.
தேவலோக மங்கையர். அந்த தேவேந்திரன் எங்க இருக்கிறான்னு சொல்லிவிட்டா முடியாது.
முடியாது முடியாது முடியாது.
அடியாத்தாடி இளமான சொன்ன ரெக்க கட்டி பறப்பது சரிதான்.
ஓ.
மெட்டல.
யாரு பேசுறது? யாரா பேசுறதா?
ஐயா, என்னோட அழகான குழந்தை வர பாருங்க.
எங்க வராங்க?
ஏய் உங்க ஊர்ல வந்து இது மாதிரி கத்துனா சும்மா இருப்பியா?
யா இருந்து
நம்மிடத்தில் இருந்து ஏமாற்றி விட்டு
அப்படிதான் கம்முன்னு விட்றான்னு
ஆமாங்க சென்றிருக்கிறார்கள்.
தேவலோகம் சென்றிருக்கிறார்கள். இந்த குடல் இருந்த நெறி எங்கு செல்லும்?
குகைக்கு தான் செல்லும்.
தேவலோகம்.
தேவலாக புறப்படு.
ஆபத்து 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 ஆபத்து.
நம்ம பசங்க அவனுங்க அவனை ஏதோ பேசுதான் கத்தக்கூடாது.
சுவாமி, ஆண்டவா,
ஏய்
யாரா எங்களுக்கு ஆபத்து தெரியுமா? சப்த சாகரத்தில் ஆளக்கூடிய சுந்தர உபச்சந்திரனால எங்களுக்கு ஆபத்து.
அந்த
அப்படியா? சரி, நான் பார்த்துக் கொள்கிறேன். புறப்படுங்கள்.
மாவிலை தோரணங்கள், வண்ண விளக்குகள், எவ்வளவு அலங்காரத்துடன் ஜொலிக்கப்படுகிறது தேவலோகம் பார்த்தாயா?
ஆமாங்க.
ஒச்சன், மாதிரி, கோவலாரி யாராகினும் ஒருவர் இருக்கிறார்கள் இந்த தேவலோகத்தில்.
வே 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 பலே வே சரிங்க.
நான் வந்திருப்பதாக தகவல் கொடுத்து போ.
ஏய் அடே காவல்கார பையா, வந்திருப்பது யார் என்று தெரியுமா?
ஐயா,
ஐப்பு ரேட்டு கத்திரிக்காய்.
டேய், நீ சொல்லியும் அவன் அனுமதி கொடுக்கவில்லையா?
ஆமாங்க ஐயா.
டேய், 33 கோடி தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்கக்கூடிய தேவ இந்திரன், சுதர்மை என்று சொல்லக்கூடிய சிம்மாசனம், கரத்திலே வஜ்ராயுதம், நவரத்தினங்கள் பதித்த மணிமகுடம், இவை மூன்றையும் வைத்துக் கொண்டுதான் என் தாயாதிகளை கொண்டிருக்கிறான்.
தேவ இந்திரன், சிம்மாசனம், வஜ்ராயுதம், மணிமகுடம். ஆமாங்க.
ஆகையா என் பாதமதை கொண்டு அந்த சுதர்மை என்று சொல்லக்கூடிய சிம்மாசனத்தை ஆகாயத்தில் பறக்க.
ஆகையால்
ஏய், நீ யாரவன்? எந்த நாட்டை சேர்ந்தவன்?
சப்த சாகரத்தை ஆளக்கூடிய சுந்திரன், அவருடைய தம்பி உபசுந்திரன்.
வந்தது நோக்கம்.
எங்க ஐயாக்கு ஒரு புடுக்கு வீக்கம்.
ஐயோ, எத்தனை வாட்டி சொல்லிக்கிறேன் நான் உனக்கு எத்தனை வாட்டி சொல்லிக்கிறேன், உனக்கு எத்தனை வாட்டி சொல்லிக்கிறேன், உனக்கு எத்தனை வாட்டி சொல்லிக்கிறேன், எத்தனை
சரி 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 சரியா சரி. அட மேட்டலு.
யாரா?
ஏய் ஓ எவ்வளோ ஒரு எவ்வளோ நாங்களே ஒண்ணுக்கு மேல ஒரு ஆளு.
வேண்டாம், வாடா. அதை பார்க்கலையா? அவனுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய காவல்காரன் சமருக்கு வர தயார் நிலையில் இருக்கின்றான்.
ஏ
வால விடை கொடுங்கள், விடை கொடுங்கள்.
நீ வெற்றி வாங்கி குறிவிட்டீர்.
அடடடடடடடடா.
ஆட்டாத ஓட்டாத ஆவணிக்குள்ள ஓட்டு.
டேய் மடையா, இதுதான் தக்க சமயம்.
ஐயா சமயம்.
அவன் மாதிலி, அவன் தேரோட்டி, அவனிடத்திலே வீரவாளை கொடுத்து உன்னோடு போட்டிக்கு அனுப்புகிறான்.
ஆமாங்க. தேரோட்டி. ஆமாங்க. அனுப்புகிறான்.
இதுதான் தக்க சமயம்.
சமயம்.
இதனால் வரையிலும் நீ எப்படியோ இருந்து விட்டாய்.
ஆமாங்க.
இன்னிலிருந்து சுத்த ஆம்படியா இருக்கணும்.
அப்ப நான் இத்தனை போட்டியா வரணும்?
அது நமக்கு கவலை இல்லை, அதை பத்தி நம்மளுக்கு தேவையில்லை.
ஆ ஆ
இந்தா கொடுவாள்.
ஐயா ஐயா அறுத்து விடுவேன் அவனுடைய.
ஏய், கொடுத்து விட்டேன் வாளை.
நான் பார்த்து, நான் பார்த்து.
டேய், வாழை எடுத்திருக்கால் வீரனா? எடுத்துக்கொள் வாளை, தடுத்துக்கொள் சாவை. வீசதாமனை விளையாடப்படுகிறான். ஆனா வாள் பிடித்தேன்.
ஆனா படு படு.
அசி, அட ராஜா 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 ராஜா.
ஆகட்டும்.
ஏய் ஏய், எவ்வளவு தைரியம் இருந்தால் என்னை பார்த்து பாடுவிட்டார். ஐயா, அட கொத்த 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 கொத்தடா, கொம்மா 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 கொம்மாடா, கொண்டாடி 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 கொண்டாடி. காட்டு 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 காட்டு.
அவன் என்ன பாட்டு பாடினா, நீ என்ன பாட்டு பாடுற? அட நீ ஒரு புறமாக வாடா இங்க. இங்க வா, இங்க வா, இங்க வா.
என்ன பண்றான் சொல்லலாம்.
தேவலோகம் எனக்கு அடிமையாக வேண்டும். இல்லை என்றால் நீ மரியாதையாக இந்த இடத்தை விட்டு ஓட வேண்டும்.
அப்படியா? பார்க்கலாமா?
வா, வா.
பயலை, பயலை, தடி பயலை.
பயலை, வடப்பயலை, தடி பயலை, பொடி பயலை.
ஓடு ஓடு. வெற்றி, மாபெரும் வெற்றி. அண்ணா,
ஆய் தம்பி, நான் ஒரு மூவர் பிடித்து விட்டாயா?
அண்ணா, தேவலோகம் வந்து தேவேந்திரன் நமக்கு பயந்து இந்த தேவலோகத்தை விட்டே ஓட்டோட்டமாக ஓடிவிட்டார்கள். தேவர்கள் அனைவரும் கானகத்திலே மான் கூட்டங்களாக திரிந்து கொண்டிருக்கிறார்கள். மயில் கூட்டங்களாக மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் தக்க சமயம். அண்ணா,
அது மட்டுமில்லை, என்னுடைய மனதிலே ஒரு பெருத்தாசை.
பெருத்த ஆசை. என்ன ஆசை?
நான் திருமணம் செய்து கொள்ள போகிறேன்.
உங்களுக்கு திருமண ஆசை வந்தால் எனக்கும் திருமண ஆசை.
வணக்கம் வந்து விட்டது.
அப்படியா அண்ணா? திருமணம் செய்ய வேண்டும். அதே நேரத்தில் இந்த தேவர்களையும் மாட்டி வதைக்க வேண்டும்.
கூடாது.
ஆகையால் வடவாரிசமாக நீங்கள் செல்லுங்கள், தென்பாரிசமாக நான் செல்லுகின்றேன். வடவாரிசமாக நீங்கள் செல்லுகின்ற சமயத்திலே தேவர்களையும் தேடுங்கள், உமக்கேற்ற மணப்பெண்ணையும் தேடுங்கள். தென்பாரிசமாக நான் செல்லுகிறேன், தேவர்களை வாட்டி வதைக்கின்றேன், எனக்கேற்ற ஒரு மணப்பெண்ணை நான் தேடுகிறேன். புறப்படுகிறேன். நான் போகலாம்.